அதுக்கப்புறம் அவர் அப்பத்தை கையில் எடுத்து என்ன செய்தாராம்? அப்பத்தை ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டார். பிட்டார்னு என்ன செய்தார்? உடைச்சார். இப்ப ரெடியா? இப்ப ஆமீனுக்கு ரெடியா? கர்த்தாவே என்னை ஆசீர்வதியும். முன்னாடி உன்னை உடைப்பார். இப்படி முதல் ஸ்டேட்மெண்ட் சொல்ல போறேன். உடையற வரைக்கும் பெருக்கம் கிடையாது. ஆனா என்னைக்கு உடைக்கிறாரோ அன்னைக்கு உன்னை பெருக பண்ணுவார். இப்படி சொல்ல, அந்த அப்பத்தை பிற்கிற வரைக்கும், அந்த அப்பத்தை உடைக்கிற வரைக்கும் அப்பம் பெருகவே இல்லை. ஆனா எப்போ உடைச்சாரோ அப்ப பெருகிச்சு. நல்லா கேட்கணும். கர்த்தர் உங்களை சில உடைவின் பாதையில் அனுப்பும் போது அந்த உடைவை புறக்கணிக்காதீங்க. ஏன்னா நீங்க உடைவை புறக்கணிக்கிறீங்கன்னா அடுத்த அற்புதத்தை புறக்கணிக்கிறீங்கன்னு அர்த்தம். உடைவு வரணும்னு நான் ஜெபம் பண்ணல. ஆனா சில காலங்களில் சில உடைவுகள் நமக்கு வரும். அந்த உடைவுகள் வரும்போது உடைவை புறக்கணிக்காம கஷ்டமா இருந்தா அதுல போங்க. ஏன்னா உடைவுக்கு பின்னாடி வருவது உங்களை யாராலும் யோசிக்க முடியாத ஆசீர்வாதம். விசுவாசமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். என் கூட சில மூத்த விசுவாசிகள் ஊழியர்கள்லாம் இங்க இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தேவ மனிதர்கள் இருக்கீங்க. நம்ம எல்லாரும் ஒரு விஷயத்தை ஒத்துக்கொள்ள முடியும். நம்ம வாழ்க்கையில வந்த சில அனுகிரகங்கள் எல்லாம் ஒரு உடைவுல தான் வந்திருக்குங்க. இருக்கீங்கன்னு நீங்க நினைக்கிறேன். Many blessings in our life, it came only by breaking. உடைவு தான் என்னை ஆசீர்வாதமாய் மாற்றியது. நான் சந்தித்த என் வாழ்நாளில் இந்த 30 வருஷ ஊழியத்தில் நான் சந்தித்த மிகப்பெரிய சிறந்த தேவ மனிதர்களை நான் சந்திச்சிருக்கிறேன். அவங்களோட தோள் உருமி இருக்கிறேன், அவங்களோட பிரயாணம் பண்ணியிருக்கிறேன், அவங்க கூட நடந்திருக்கிறேன், அவங்க கண்ட உயரங்கள் அவங்க கூட சேர்ந்து நின்று போறாமப்படாம கொண்டாடி இருக்கிறேன். ஆனா எனக்கு அவங்கள பத்தி ஒன்று தெரியும், அவங்க மிகவும் உடைவை கண்டவர்கள். வாழ்க்கையில உடைவு வருதா? சந்தோஷமா அதை ஏற்றுக்கொண்டு துக்கத்திൻ്റെ பானபாத்திரம் கர்த்தாவிന്റെ கையில் தந்தால் சந்தோஷத்தோடு அது வாங்கி அல்லேலூயா பாடிடணும். ஏன்னா எனக்கு உடைவு வந்த பின்னாடி உடைவிலே விடுகிறவர் அல்ல, பிட்ட பின்னாடி தான் ஆசீர்வாதம்.